எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் மொச்சை கிரேவி. எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாடு கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு கடாய் சூடானோடனே எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடாய் காஞ்சோன்னே கிரேவிக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் சூடாகிடுச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்துக்குவோம். வெங்காயம் இந்தமாரி நல்லா ப்ரௌன் கலராக வந்த உடனே பார்த்திங்களா, வெங்காயம் இந்த கலர் இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போனோடனே நம்ம வெட்டி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் சேர்த்து கத்திரிக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவே ஃப்ரை ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கத்திரிக்காய் கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா, வதங்கிடுச்சு இந்த எண்ணெயிலே. இது ஒரு நல்ல ஒரு கலர் கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்து கலரி விட்டுருங்க. தக்காளி கூடவே உப்பு சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் கத்திரிக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மொச்சப்பயிறு, இது வந்து பச்சை மொச்சப்பயிறு, காஞ்சது கிடையாது. நீங்கள் காஞ்சது சேர்க்குற மாதிரி என்னென்னா ஒரு நாள் முன்னாடி அதை ஊற வச்சுக்கிங்க ஊற வச்சுக்கோங்க. இது பச்சை பயிறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலா வேகிறதுக்கு தேவையான தண்ணி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க.
இது அப்படியே வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் எடுத்து எடுத்து கலந்து விடுங்க, இல்லாட்டி அடியில் உக்காந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் கிரேவி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியில் எப்படி வற்றி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது ஒன்றும் நல்லா வற்றி சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடும். அடியில் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுங்க, இல்லாட்டி அடியில் உக்காந்துரும். எப்படியே வேகட்டும். இந்த கத்திரிக்காயெல்லாம் இன்னும் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தொக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. மசாலா ரெடி ஆயிடுச்சுனாலே நம்ம எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும் வெளியே. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சிச்சுன்னா தொக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வெறும் கிரேவி மட்டும்தான் இருக்குது. மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து போயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் நாங்கள் பண்ணுற தப்பு நாங்கள் திருத்திக்க முடியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.